ரமதான் நோன்பு இருக்கவங்க எல்லாருக்கும் முன்கூட்டியே நான் ரமதான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன டாக்டர் இந்த பதிவில் ரமதான் பத்தி பேசுறீங்க அப்படின்னா, ரமதான் அப்படின்றது ஒரு நம்ம நம்ம நாட்டுல கொண்டாடுற ஒரு மிக முக்கியமான ஒரு பண்டிகை. அது தவிர அந்த நோன்பு இருக்கிறாங்க இல்லையா, சோ நம்ம முஸ்லிம் நண்பர்கள் நோன்பு இருக்காங்க இல்லையா, சோ அவங்க அந்த நோன்புனால பல உடம்புக்கு நல்லது நடக்கிறதாவும், சோ மருத்துவ ரீதியாக நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் உடம்புக்கு வந்து பல பல உறுப்புகளுக்கும் மூளைக்கும் நல்லது பண்றதாவும் பல ஆய்வுகளை இப்போ அமெரிக்கால கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. சோ நல்லது எங்க இருந்தாலும் நம்ம கண்டிப்பா அதை அதுல இருந்து நம்ம கத்துக்கணும்ன்றதுதான் இந்த பதிவோட நோக்கம். சோ என்ன இந்த நோன்பு இருக்கிறதுனால உடம்புக்கு என்னென்ன நல்லது நடக்குதுன்றதை பத்தி நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். முதல்ல ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம மாச கணக்குல உடம்புல சேர்ந்து இருக்கிற நச்சு பொருட்களை இது வெளியே வெளியேற்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம மாச கணக்குல பல விஷயங்கள் சாப்பிடுறோம். வீட்டுல சமைக்கிறது மட்டும் இல்லாம வெளியே சாப்பிடுறோம், நிறைய பிஸ்கெட், சாக்லேட்ஸ், நிறைய விஷயங்கள் சாப்பிடுறோம் இல்லைங்களா, ஸ்வீட்ஸ் முக்கியமா. சோ இதெல்லாம் வந்து அட்வான்ஸ்ட் கிளைகேட்டட் எண்ட் ப்ராடக்ட்ஸ் சொல்லுவோம், ஏஜிஇஸ். சோ இதுவா நம்ம உடம்புல மாறி கொழுப்பா வந்து அது ஸ்டோர் ஆயிடுது. சோ இந்த ஏஜிஇஸ் எல்லாம் வெளியே போறதுக்கு இந்த இந்த பதினாறுல இருந்து பதினெட்டு மணி நேரம் ஃபாஸ்டிங் ஒரு மாசம் பண்றதுனால இது வந்து அந்த ஃபேட், அந்த கொழுப்புகள் பிளஸ் இந்த இந்த நச்சு பொருட்கள் எல்லாம் வெளியேறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கிறதா அமெரிக்கால ஒரு ஆய்வு வந்திருக்கு. ரெண்டாவதா உடம்புல இருக்கிற தேவையில்லாத கொழுப்பு எல்லாத்தையும் வெளியேற்றத்துக்கும் இந்த நோன்பு ரொம்ப உதவியா இருக்குது. ஏன்னு பாத்தீங்கன்னா கீட்டோசிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ப்ராசஸ் ஆரம்பிக்குது. அது என்ன கீட்டோசிஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து உடம்பு வந்து ஃபாஸ்டிங், நீங்க நோன்பு இருக்கும்போது யார் நோன்பு இருக்காங்களோ சோ அவங்க உடம்புல முதல்ல குளுக்கோஸ் எல்லாம் வெளியேறுது. குளுக்கோஸ் எல்லாம் சேர்ந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து உடம்புக்கு எனர்ஜி தேவைப்படும் போது ஃபேட் ஃபேட் வந்து எனர்ஜியா கன்வெர்ட் ஆகுது. சோ அது கீட்டோசிஸ் சொல்றாங்க. சோ அந்த கீட்டோசிஸ் நடக்கும்போது எப்படி பாத்தீங்கன்னா, தேவையில்ல உடம்புல பல இடத்துல ஃபேட் இருக்கு. நம்ம ஃபேட்னா கொழுப்புனா நம்ம ரத்தத்துல கிடக்கிற எல்லாமே நினைக்கிறது வந்து ரத்தத்துல இருக்கு சார், கொலஸ்ட்ரால் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அது மட்டும் கிடையாது, நம்ம கிட்னிக்குள்ள கிட்னி பக்கத்துல விசரல் ஃபேட்னு சொல்லுவோம். விசரல் ஃபேட் எல்லாம் வெளியேறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. மூணாவதா நேச்சுரலாவே நம்ம உடம்புல பிளட் சுகர் லெவல்ஸ், அதாவது அந்த ரத்த சர்க்கரை அளவுகள்னு சொல்றாங்க இல்லையா, பிளட் சுகர், சுகர் பேஷண்டா இருக்கட்டும், சுகர் பேஷண்ட் இல்லாதவங்களுக்கும் சரி, பொதுவா அவங்க சுகர் உங்க ரத்தத்துல இருக்கிற அந்த சர்க்கரை அளவை நேச்சுரலா குறைக்கிறதுக்கு இந்த நோன்பு ரொம்ப உதவியா இருக்கு. நாலாவதா நோன்பு இருக்கிறதுனால மூளை செயல்திறன் அதிகரிக்கிறதாவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா பிரெயின் டிரைவ்டு நியூரோட்ரோபிக் ஃபேக்டர்னு சொல்றாங்க. சோ அது கொஞ்சம் அதிகமா நமக்கு செக்ரீட் ஆக ஆரம்பிக்குது. அது செக்ரீட் ஆக ஆரம்பிச்சதுன்னா புது செல் உற்பத்திகள் அதிகமா இருந்தனால உங்களோட மூளை செயல்திறன் நேச்சுரலாவே அதிகமாறதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த நோன்பு இருக்கிறதுனால. ஐந்தாவதாக நம்ம உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் நேச்சுரலாவே இந்த நோம்புனால குறைய ஆரம்பிக்குது. குறையறதுனால என்ன ஆகுது, நம்ம இருதயத்துக்கும் நல்லது. இருதயம் நல்லதுன்னா என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஹார்ட் அட்டாக் சொல்றாங்க இல்லையா, ஹார்ட் அட்டாக் வரதுக்கான சான்சஸ் குறையுது. பிளஸ் பக்கவாதம், ஸ்ட்ரோக்னு சொல்றோம். இந்த கொலஸ்ட்ரால் அதிகமா ஸ்ட்ரோக் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுவும் வரதுக்கான வாய்ப்புகள் குறைய ஆரம்பிக்குது நோன்பு இருக்கிறதுனால. ஆறாவதாக கார்டிசால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்மோன் நம்ம உடம்புல இருக்கு. இந்த அட்ரினல் கிளாண்ட் சுரக்க அட்ரினல் சுரபி சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். சோ இது வந்து நம்ம உடம்புல ஸ்ட்ரெஸ் அதிகமா இருந்துச்சுன்னா கன்சிஸ்டன்ட் அந்த கார்டிசால் ஹார்மோன் உடம்புல அதிகமாவே இருக்கும். சோ அதிகமா இருந்தா என்ன ஆகுதுன்னா உடம்புல பல பிரச்சனைகள் வருது. தலைவலி, உடல் வலி, உடம்புக்குள்ள பல இடத்துல வீக்கங்கள், பல பிரச்சனைகள் சொல்லிக்கிட்டே போலாம். சோ இந்த நோன்பு இருக்கிற டைம்ல வந்து இந்த கார்டிசால் லெவல்ஸ் வந்து உடம்புல நேச்சுரலாவே கம்மியா இருக்கிறதாவும் பல பதிவுகள் இப்ப வந்துட்டு இருக்கு. சோ இந்த பதிவு மூலமா நம்ம ரம்ஜான் நோன்பு இருக்கிறதுனால உடம்புக்கு என்னென்ன நல்லது வருதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். நன்றி.